அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சுதந்திர போராட்டத்தில் நிறைய தலைவர்கள் போராடி கஷ்டப்பட்டு நம்மளுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டதுக்கு பின்னாடி பெண்களுடைய உழைப்பும் அதிக அளவில் இருக்குது. அதை யாரும் மறக்கவும் கூடாது, மறுக்கவும் முடியாதுங்க. அப்பேற்பட்ட சுதந்திரத்துக்கு பின்னாடி ஒரு உளவாளி பெண் இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ப முடியுதாங்க? ஆமாம், இருக்காங்க. அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்திய சுதந்திர போராட்டத்தில் சுபாஷ் சந்திரபோஸின் பங்கு அதிக அளவில் இருந்திருக்கு. ஒரு பக்கம் மகாத்மா காந்தி அகிம்சை வழியில தான் எங்களுக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய படையை திரட்டி இராணுவ ரீதியாக ஆங்கிலேயர்களை பலவீனப்படுத்திட்டு வராங்க. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய தேசிய இராணுவத்துல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆண் தலைவர்களுடன் சேர்ந்து பெண் தலைவர்களும் துப்பாக்கியை எடுத்து போராடிட்டு வராங்க.
அது மட்டும் இல்லை, அவங்க பெண் உளவாளி வேலையையும் செஞ்சுக்கிட்டு ஆங்கிலேயர்களின் தூக்கத்தை அவங்க கெடுக்கிறாங்க. இந்தியாவின் முதல் இராணுவத்துல சில அதி புத்திசாலியான பெண் உளவாளிகள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் உளவாளியை பத்தி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு வரோம். அவங்களுடைய பெயர் பார்த்தீங்கன்னா நீரா ஆர்யா அப்படின்னே சொல்லலாம். உத்தரப்பிரதேசத்துல ஒரு புகழ்பெற்ற வணிக குடும்பத்துல தான் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு மார்ச் ஐந்தாம் தேதி பிறக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசுக்கு விசுவாசமான காவல்துறை அதிகாரியாக இருந்த ஸ்ரீகாந்த் அப்படின்றவங்கள திருமணம் செய்கிறாங்க. ஸ்ரீகாந்த் பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுக்கு எதிராக வேலை செய்கிறவர். ஆனால் முன்னாடி இவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க இதயத்துல தேசபக்தி அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுடைய கணவருக்கு எதிராக அவங்க செயல்பட்டுட்டு வராங்க. சுபாஷ் சந்திரபோஸை கொல்வதற்காக நீராவின் கணவருக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து ஒரு உத்தரவு வந்ததை வந்து நீரா எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால அவங்க வந்து ஒரு துணிச்சலான முடிவெடுத்து தன்னுடைய கணவரை கொன்று பிரிட்டிஷ் அரசின் திட்டத்தை முறியடிக்கிறாங்க. இந்த சம்பவம் என்னத்தை உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய தேச பக்தியை மட்டும் இல்லை, துணிச்சலான ஒரு அசைக்க முடியாத இந்தியா மீது இருக்கக்கூடிய விசுவாசத்தையும் வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த துணிச்சலான முடிவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீரா ஆர்யா ஆசத் ஹிந்த் பெஜின் பெண்கள் பிரிவான ஜான்சி கி ராணி ரெஜிமெண்ட்ல சேர்றாங்க.
இந்திய தேசிய இராணுவத்துல சிப்பாயாக இருப்பதற்கு பதிலாக நாட்டின் பல்வேறு பகுதிக்கு போயிட்டு பிரிட்டிஷ் இராணுவத்தின் நடவடிக்கைகள் பற்றிய தகவல்களை சேகரித்து அதை வந்து சுபாஷ் சந்திரபோஸிடம் வந்து சொல்றது, அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்ற ரகசிய தகவல்களை வந்து அவங்க வந்து தெரிவிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது ரொம்பவே நுண்ணியமான ஆபத்தான உளவாளி வேலையை அவங்க வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு சீக்ரெட்டான மிஷன்ல ஈடுபட்டிருக்கும் போது நீரா ஆர்யா வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால கைது செய்யப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய கணவரை கொன்றதாக குற்றம் சாட்டப்படுறாங்க. சிறையில அவங்களுக்கு மிகவும் கடுமையான சித்திரவதைகள் வந்து நடக்குது. முக்கியமா பாத்தீங்கன்னா அவங்களுடைய மார்புல சூடான இரும்பு கம்பிகள் வந்து பதிக்கப்படுது. அப்போதும் அவங்க வந்து நேதாஜி பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலையாம். நேதாஜியின் இருப்பிடம் குறித்து அவரிடம் விசாரித்த போது, எனக்கு நேதாஜி பற்றி தெரியாது, ஆனால் என் உயிரை விட நாட்டை காப்பதே எனக்கு பெரும் கடமையா இருக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இந்திய சுதந்திரத்துக்கு பின்னாடி அவருக்கு என்னதான் நேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறமா நீரா ஆர்யா மக்களாலும் அரசாங்கத்தாலும் மறக்கப்பட்டாங்க. அவருக்கு எந்த விதமான அரசாங்க அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கலையாம். சுதந்திரத்துக்கு பிறகு அவர் மிகவும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்ததாகவும் டெல்லியின் தெருக்கல்ல பூக்களை விற்று வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுது.
இவங்களுடைய வீரத்திற்கும் தியாகத்திற்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி கொஞ்சம் கூட விரக்தி அடையாம அவங்க இருக்கிற வரைக்கும் எளிமையான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. உண்மையிலே நீங்க கிரேட்டு தான். நீரா ஆர்யாவுக்கு ஒரு பிக் சல்யூட்டுங்க என்னுடைய சார்பில். உங்களுக்கு இவங்களுக்கு சல்யூட் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சல்யூட் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.